Bhairavi today episode ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு சிந்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சிவா இருந்துட்டு, இங்கே பாரு சிந்து, நீ மட்டும் வந்து அந்த விஷயத்த சொன்னேன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உன்னுடைய அப்பா அம்மா உயிரும் என்னுடைய பெரியம்மா உயிரோட உயிரும் போயிடும், அந்த இடத்துல அவங்க உசுரை விட்டுருவாங்க, அதனால எந்த காரணத்தை கொண்டும் நீ உண்மையை சொல்ல வேண்டான்றாங்க. அது அப்படியே மறைஞ்சு போட்டும், நானாவே தப்பு பண்ணதாக இருந்துட்டு போட்டோன்றாங்க டாக்டர். அப்போ காலம் ஃபுல்லாக நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு நிலமை தானேன்றாங்க. அப்போ இவங்களை பறி கொடுத்துட்டோம்னா லைஃப் லாங் நம்ம ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்குமேன்றாங்க. எல்லாத்தையும் பற்றி நான் யோசிச்சு தான் இந்த முடிவெடுத்திருக்கேன், நீ பெருசாக இதை பற்றி கவலைப்படாத சிந்துன்றாங்க. நீ சொன்னேன்னு வச்சுக்கோங்க, தேவையில்லாத பிரச்சனைகளை கூட்டிகிட்டு போய் அந்த விஷயத்த நிப்பாட்டும் நான் நினைக்கிறேன்றாங்க. இங்கே பார், இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், அவங்களுடைய உசுரை பற்றி நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்ட்டுலாம் நிறையவே சிவா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிந்துக்கு ஆனால் என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க, என்ன டெசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியாமல். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பொண்ணு சொல்கிறது எல்லாமே உண்மையா சொல்லுப்பா சிவா அப்படின்றாங்க. சிவாக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. இவ சொல்கிறது எல்லாமே வந்து பொய் தான் அப்படின்ற மாதிரி அன்னபூரணி சொல்கிறாங்க. நான் ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமான்றாங்க. கண்டிப்பாமான்றாங்க. சிட்டு, உனக்கு இவ தப்பு பண்ணியிருக்கான்ட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும்ல, அது அப்போ ஏன் சொல்லலை இப்போ ஏன் சொல்லிட்டு இருக்கானுவாங்க. இல்லை அப்போ சிந்து சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டா, இப்போ எப்படி சொல்ல வரேன், நீ சொல்றதை நம்ப சொல்லிட்டு இருக்கியான்றாங்க. அப்போ நம்ம பைரவி இருந்துட்டு, ஐயா நான் உங்ககிட்ட ஒன்று காட்டணுன்றாங்க. இங்கே பாருங்க, ஸ்னேகா இந்த சிட்டுவோடைய ஃபேமிலிக்கு நிறையவே உதவி பண்ணியிருக்கா, அதனால தான் இப்போ சிட்டுவை மிரட்டி இந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்ல வச்சிருக்கான்றாங்க. இல்லை இல்லை நான் இவங்களுடைய உதவி பண்ணணும், ஆனால் அதுக்காக வந்து இவ சொல்கிறது வந்து பொய் இல்லைன்னு இல்லை, இவ சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்ட்டு எவ்வளவோ ஸ்னேகா அந்த இடத்துல சொல்கிறாங்க. பஞ்சாயத்துக்காரங்களுக்கு ஒவ்வொன்றா ஆதாரப்பூர்வமாக காமிக்கிறாங்க. பைரவி எல்லாத்துக்கும் காரணம் பிளான் பண்ணி பண்ணியிருக்கா, ஆனால் ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருக்கா இந்த ஸ்னேகா அப்படின்றாங்க. உடனே சிட்டுவோடைய ஃபேமிலிக்கு இவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்களா? ஆமாம், இவ்வளோ உதவி பண்ணதுனால தான் இப்போ சிட்டு வந்து இங்கே பேசுறதுக்கான ஒரு காரணமாக இருக்குன்றாங்க. எல்லாமே இது பண்ணிடுறாங்க. ஐயா இவங்க சொல்கிறத தயவு செஞ்சு நம்பாதீங்க, இந்த இடத்துல நான் சொல்கிற விஷயம் தான் ரொம்ப உண்மையான விஷயன்றாங்க. அந்த இடத்துல ரொம்ப குழப்பத்தில் தான் இருக்காங்க பஞ்சாயத்து தலைவர். என் பொண்ணை வந்து சிவா காதலிச்சிருக்கான், அது இல்லாத விருப்பம் இல்லாத ஒரு கல்யாணம் தான் நடந்திருக்கு அப்படின்ட்டு ஸ்னேகாவுடைய அப்பாவுமே சொல்லிட்டு இருக்காங்க. பஞ்சாயத்தில் இருக்கவங்க நீங்கள் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படின்ற மாதிரி மகா ஒரு பக்கமும் அன்னபூரணி ஒரு பக்கமும் சொல்கிறாங்க. பஞ்சாயத்தில் இருக்கவங்க இந்த தீர்ப்பை நாங்கள் நாளைக்கு சொல்கிறோம், நாளைக்கு மேற்கொண்டு எல்லாரும் இங்கே ஒன்று கூடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆறுமுகத்துக்கிட்ட பைரவி எப்படியும் நான் காமிச்சதுனால இந்த விஷயம் இதாச்சு, இல்லைன்னா கண்டிப்பாக சிந்து தப்பு பண்ணியிருப்பான்னு தெரிஞ்சிருக்கும், இப்போ கூட உன் அண்ணன் எதுவுமே சிந்துக்காக பேசல பார்த்தியா அப்படின்ட்டு ஆறுமுகத்துக்கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிவா என்ன இருந்தாலும் சிந்து தப்பு பண்ணலன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும், எதுவுமே சொல்லாத உன் பாட்டுக்கு இருக்க அப்படின்னு அன்னபூரணி சொல்கிறாங்க. அதுக்கு சிந்துவோடைய அப்பா அம்மா, ஆமா மாப்பிள்ள எனக்கே ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியாக போயிடுச்சு, ஒருவேளை என் பொண்ணு தப்பு பண்ணிட்டாலோன்ட்டு, ஒருவேளை என் பொண்ணு தப்பு பண்ணாலும் சொல்லுங்க மாப்பிள்ள அப்படின்றாங்க. அப்போ மகா இருந்துட்டு சிவா இங்கே வான்னு கொய்யை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. ஏன் சிவா இப்படி பண்ணனுவாங்க. உடனே ஸ்னேகா, நான் பண்ண தப்பு தான், ஆனால் அதுக்காக இந்த ஒரு விஷயம் உனக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸாக இருந்துச்சு, நீ மிஸ் பண்ணிட்டியே அப்படின்ட்டு ஸ்னேகா அவங்களுடைய அப்பா எல்லாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. மகா இருந்துட்டு நீ பண்ணுறது தப்புன்னு கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.